வணக்கம். ரா பூர்விகா, ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அந்த வானம் எட்டும் சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா. அந்த வானம் எட்டும் சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லை இல்லா அளவு. விண் போர்க்களம் நமது, சிந்திய ரத்தமெல்லாம் ராவியாகி. அந்த வானமெட்டும் சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. நன்றி.